ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய நம. யுகம் கலியுகமாக இருந்தாலும் வாழ்க்கையில் நிம்மதியாக இருப்பதும் நிம்மதி இல்லை அப்படிங்கிறதும் அவங்கவுங்க கையில் தான். சரியா? இப்போது வருஷம் முழுக்கும் கஷ்டம் கஷ்டம் அப்படிங்கிறவங்க வந்து ஒன்று பொறுமை, ரெண்டாவது புரிதல். பொறுமையும் புரிதலும் இருந்துட்டால் வாழ்க்கையில் கஷ்டம் என்பது நிரந்தரமாக இருக்காது. அப்பப்போ வரும், அப்பப்போ போகும். சரியா? அதுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொறுமை அவசியம். அப்பத்தான் குடும்பத்தில் காலத்தை ஓட்ட முடியும். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, நான் என்ன சொல்றது, நீ என்ன கேட்கறதுன்னா குடும்பம் கடைசியில் சரியில்லாத நிலைக்கு போகும். அந்த குடும்பம் சரியில்லை அப்படின்னம்னா பெரியவங்க சண்டை ஓட்டும் போது குழந்தைகளும் ஒரு நல்ல மனநிலையில் இருக்க மாட்டாங்க. இதுக்கு வந்து ஆண் பெண் இருவருக்கும் பொறுமை அவசியம். அந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. வறுமையும் நிரந்தரம் இல்லை, வசதியும் நிரந்தரம் இல்லை, இன்பமும் நிரந்தரம் இல்லை, துன்பமும் நிரந்தரம் இல்லை, நாமும் நிரந்தரம் இல்லை. ரைட்டா? எல்லாம் கொஞ்ச காலம், அவ்வளோதான். இருக்கும் துடிக்கும் ஓரளவு நிம்மதியாக இருந்து போகணும். அதுக்கு என்ன அப்படின்னம்னா பொறுமை. எனக்கு கோபம் வருது, அடக்க முடியல அப்படின்னம்னா அது நம்மளை மீறுது. அதை அடக்கிறதுக்கு என்ன வழி? அமைதி தான் வழி. கோபத்தை அடக்கிறதுக்கு இழுத்து இழுத்து பேசிக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணுறதை காட்டிலும் அமைதியாக இருந்துட்டு முடிஞ்சு போச்சு. ரைட்டா? கோபத்தை அடக்க முடியலங்கிறதுக்கு வேலையே இல்லை. இல்லை பிடிக்காதவங்க பேசுகிறாங்கன்னா நம்ம அந்த இடத்த விட்டு போயிடலாம். இல்லாட்டி அவங்க என்ன வேண்டாலும் பேசிட்டு போட்டுவிட்டு அமைதியாக இருந்துடலாம். சரியா? ஏன் அப்படின்னம்னா இப்போ நிறையா பேர் நம்மள்ட்ட வந்து இதே மாதிரி தான் கணவன் மனைவியை பற்றி பேசுறதும் மனைவி கணவனை பற்றி பேசுறதும் இருக்குது. நம்ம அவங்கள்ட்ட சொல்கிற விஷயம் இதுதான், பொறுமையாக போங்க, பொறுமையாக போங்க. அதில் ஒரு சிலர் வந்து எத்தனை வருஷமையா பொறுமையாக போகிறது அப்படிம்பாங்க. பொறுமையாக ஒன்றும் குறைஞ்சா போயிடப்புறம் ஒன்றும் இல்லையே, பொறுமையாக போகிறதுனால என்ன, இப்படியே பண்ணுறாங்க அப்படியே பண்ணுறாங்க, அந்த மாமன் மாமியார் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை இதையே சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு சிலர் வந்து ஒரு சில வருஷத்தில் சந்தோஷமாக சொல்லியிருக்காங்க, இப்போ என் பேச்சை கேட்கிறாரியா அப்படின்ட்டு பெண்ணும், இப்போ என் மனைவி பேச்சை கேட்கறியா அந்த ஆணும். அவ்வளவுதான். அந்த நேரங்காலம் சரியில்லாததும் கொஞ்சம் டயம் சரியில்லை அப்படின்னா தான் வார்த்தைகள் வித்தியாசம் வரும், கோபங்கள் வரும். அந்த நேரத்தை கடக்கிறதுக்கு பொறுமையா இருந்துட்டோம்னா டயங்கள் மாறும், அவ்வளவுதான். நிரந்தரமாவா இருக்க போகுது? அது கிடையாது. அந்த டயம் சரியில்லாத வரைக்கும் கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிக்கணும், அவ்வளவுதான். டயம் சரியாயிடுச்சுன்னு வைங்களேன், அவரு கெட்டது பண்ணாலும் நல்லதாக தோணும், நல்லது பண்ணா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுபோல இருபாலருக்கும் அதுதான். ஆனா டயம் சரியில்லாட்டி நல்லது சொன்னதாக கூட கோபங்கள் வரும், கெட்டதாக தெரியும். அதுதான் டயம் சரியில்லை அப்படிங்கிறது. சரியா? அதனால பொறுமையும் நிதானமும் அவசியமாக இருக்கணும். இந்த இப்போ சந்தோஷப்படுற மாதிரி அவ்வளவுதான். அந்த நேரம் கொஞ்சம் பொறுமையா இருந்தோம்னா சரியா போச்சு. அவசரப்பட்டுட்டோம்னா கதை கந்தலாகிவிடும். அதனால குடும்பம் வாழ்றது ஒரு முறை தான், திருமணமும் ஒரு முறை தான், வாழ்றதும் ஒரு முறை தான். அமைஞ்சாச்சு நல்லதோ கெட்டதோ பொறுமையாக இருந்து சாதிப்பது நல்லது. சரிங்களா ஐயா? இறைவன் இருக்கான், நம்ம இறைப்பணி செய்கிறோம், இறைவன் பிள்ளையா இருக்கிறோம். இன்னும் ஒரு விஷயம் இல்லை, மெயினான விஷயம் இதுதான். நம்ம யாருக்கும் கெடுதல் பண்ணலை, நம்ம யாருக்கும் துரோகம் பண்ணலை. அப்படிங்கும்போது ஏதோ ஒரு சூழல் அப்படிங்கும்போது அது முன் ஜென்ம கர்மா வந்து நம்மளை வந்து டெஸ்ட் பண்ணுது, சோதிக்குது. அதை கடந்து போறதுக்கு என்ன வழி? அமைதியும் பொறுமையும் தான் வழி. சரியா? அவ்வளவுதான். நம்ம தவறு பண்ணியிருந்தால் அவங்க பயந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம பல குடும்பத்தை கெடுத்திருக்கோம், அதனால நம்ம குடும்பம் இப்படித்தான். அதுதான் வாழ்க்கை. ஏன்னா இங்கே நம்மளே சொல்லியிருக்கோம் நிறைய பேருக்கு, நீங்க இந்த மாதிரி தவறான முறையில வாழ்ந்துருக்கீங்க, அதனால உங்க பொண்ணு வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்க பையன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னா சொல்லியிருக்கோம். அதுக்காண்டி தான் இந்த அடுத்தவங்க பிரச்சனைகளை பேசாதீங்க. அது நல்லது கெட்டது அவங்க பார்த்துட்டு போறாங்க, நம்மளுக்கு என்ன வேண்டி கிடக்கு? முடிஞ்சா உதவி, இல்லாட்டி ஓத்திரியம் பண்ணாம ஒதுக்கிக்க வேண்டியதுதான் மனித தன்மை. ரைட்டா? அது ஒரு சிலர் கெட்டு போனவொடனே ஒரு சிலர் குடும்பத்துல ஏதாவது ஒரு தவறு நடந்தா குஷியா நிறைய பேர் பேசுவாங்க. கொஞ்ச நாள்ல அவங்க குடும்பத்திலேயே இது நடக்கும், கம்முன்னு இருந்துக்குவாங்க. அப்ப அடுத்தவங்க பேசும்போது இவங்களுக்கு நெஞ்செல்லாம் வலிக்கும். அப்ப அதை ஒரு செகண்ட் யோசிச்சு பார்க்கணும். அடுத்தவங்க குடும்பத்துல அறிஞ்சோ அறியாம நடக்கும்போது நம்ம எத்தனை பேர்த்த போய் இதை சந்தோஷமா சொன்னோம், இன்னைக்கு நம்ம குடும்பத்துக்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அதனாலதான் நம்ம சொல்றது, அடுத்தவங்களை பத்தி எதுக்கும் பேசாதீங்க. அது நிறைவோ குறைவோ நம்ம குடும்பத்தை பத்தி மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ரைட்டா? எல்லார் குடும்பமும் என்ன வாழுது, எல்லா வீட்லையும் நடக்கிறதே எல்லா வீட்லையும் நடக்கும். அவங்க என்ன வானத்துல இருந்து பொத்துக்கிட்டா வந்தாங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு அந்த குடும்பத்துல ஒரு கஷ்ட காலமா இருக்கும், ஒரு தவறுகள் நடந்திருக்கலாம், அடுத்து கவனமா இருக்க போறாங்க, அதுல இருந்து மீள போறாங்க, அவ்வளவுதான். அது எல்லார் குடும்பத்திலையும் இன்பம் துன்பம் சண்டை சச்சரவுகள் வர்றது சகஜம்தான். நம்மள்ட்ட வர்ற பஞ்சாயத்துகளுக்கு தான் இதைத்தான் சொல்லுவோம். ஐயா உலகமே அப்படித்தான் இருக்குது. ரைட்டா? உன் குடும்பத்துல மட்டும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் அதிசயத்துக்கெல்லாம் உன் குடும்பத்துல நடக்கல, உலகத்துல நடக்காததான் உன் குடும்பத்துல நடந்துருச்சு. நடந்துருச்சு, அடுத்து என்ன அதை மட்டும் யோசி, நடந்ததை பத்தி யோசிக்காது. ரைட்டா? அடுத்து என்ன, அதுல இருந்து மீள்றதுக்கு என்ன வழியோ அதைத்தான் பார்க்கணும் ஒழிய நடந்துருச்சே நடந்துருச்சுன்னா நடந்துருச்சு, நடக்கணும்னு யோசிச்சுக்கணும். நடந்துருச்சு, அதுக்கடுத்து என்ன வழியோ அதைத்தான் பார்க்கணும். சரிங்களா ஐயா? என்றப்போ சந்தோஷமாக வந்து பேசும்போதும் துக்கமாக வந்து பேசும்போதும் நம்ம அதைத்தான் சொல்றோம். பொறுமையா இருங்க, நிதானமா இருங்க, எதுவும் நிரந்தரம் இல்லை. சரியா? முன்னோர்கள் வழிபாடுகளை பற்றி பேசினா ஒரு சிலர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒரு சிலர் வந்து நாங்கள் இது மாதிரி பண்ணலாமா அப்படின்னாங்க. இதில் என்ன இருக்குது, சக்கரை திங்க யோசிக்கவா வேணும்? நல்லது பண்றதுக்கு எதுக்கு யோசிக்கணும்? முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறது நல்லது தானே. இதுல அது ஏதோ ஒரு கோடாங்கி குறியாரவங்க அதெல்லாம் வணங்காதே அப்படின்ட்டாங்க. ஒரு தாய் தந்தையை வணங்குறதுக்கோ உடன் பிறந்தவங்களை வணங்குறதுக்கோ எதுக்கு வணங்கக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அது நம்மளை பொறுத்த மட்டும் அப்படிலாம் கிடையாது. எந்த தாய் தந்தையும் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க ஒழிய கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அதுக்கு என்ன ஒண்ணு அப்படின்னோம்னா ஒண்ணே ஒண்ணை யோசிக்கணும், நீ அவங்கள நல்லபடியா பார்த்துருந்துருக்கணும்.